நண்பர்களே, இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இன்றைக்கி வந்து பீன்ஸு, கடலை, கேரட் மூணு போட்டு ஒரு குழம்பு வைக்க போகிறேன். பாருங்கள், எல்லாம் க்ளீனாக வெட்டிக்கிட்டு வச்சுருக்கேன். அதுக்கு தனியா, மல்லி இலை, வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, கடுகு, வெந்தயம், சீரகம், காஞ்ச மிளகாய் இடித்தது லேசாக, மல்லித்தூள், காய்கறி மசாலா, மிளகு மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் ரெடியாக்கி வச்சுருக்கேன். வாங்க இப்போ சமையலுக்கு போகலாம். வீடியோ முழுசாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, வாங்க இப்போ சமைக்க போகலாம். பாருங்கள் நண்பர்களே, எண்ணெயை ஊற்றிட்டேன், எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ கடுகு, வெந்தயம், சீரகம், பாருங்க காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் போட்டுக்கலாம்.
கசட தபர எரல வழல எங்கன நமன இலக்கணம் கசக்க பிழிந்து உருட்டி புரட்டி எடுப்பவதா பெண்ணினோ அவளே லவ்வினோ நம்ம லவ்வினோம்.
வச்சு அதோடு சேர்த்து வெள்ளை பூண்டையும் போட்டுக்கலாம். இந்த பாருங்கள்,
கந்தா கந்தா கதிர்வேலா கதிர்வேலா தம்பி பாலா அவ வருவாளா.
எல்லாம் போட்டு கொஞ்சம் பரட்டி போட்டு பரட்டின பிற்பாடு வெங்காயம், பச்சை மிளகா போட்டுக்கலாம்.
கந்த இருக்கும் இடம் கந்த கோட்டம், என் காதலி இருக்கும் இடம் வடத்தோட்டம். கந்த இருக்கும் இடம் கந்த கோட்டம், என் காதலி இருக்கும் இடம் வடத்தோட்டம்.
பாருங்கள், வெங்காயம், பச்சை மிளகா போட போகிறேன்.
சைக்கிளும் தான் போகுதடா குதிரை ஓட்டம், என் சைட்டை வந்து பார்த்துக்கடா வள்ளுவர் கோட்டம்.
வெங்காயம், பச்சை மிளகா
எப்பா ஞானி நீ தண்டபாணி அறுமுகசாமி அருள் தரவாணி. எப்பா ஞானி நீ தண்டபாணி ஆறுமுகசாமி அருள் தரவாணி.
தக்காளி இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம்.
கந்த இருக்கும் இடம் கந்த கோட்டம், என் காதலி இருக்கும் இடம் வடத்தோட்டம்.
வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும் நண்பர்களே, அப்படி மூடி வச்சுக்கலாம்.
வெங்காயம் பாருங்கள், வதங்கி சிகப்பு கலருக்கு வந்துருச்சு. மஞ்சத்தூள், மிளகாத்தூளையும் போட்டுக்கலாம்.
கோபப்ப கோபப்பட மாட்டா நம்ம கோயம்புத்தூர் பொண்ணு, வீரமான பொண்ணு நம்ம வீரபாண்டி பொண்ணு.
போட்டு நல்லா கிண்டி விடலாம்.
திரும்பி கூட பார்க்க மாட்டா திருச்சிக்கார பொண்ணு, சீக்கிரத்தில் சிரிக்க மாட்டா சிவகாசி பொண்ணு. ஈரோடு பொண்ணுக்கு தாயிரமான மனசுடா, தர்மபுரி பொண்ணுக்கு தங்கமான மனசுடா. கடலூர் பொண்ணுக்கு கரும்பு போல உதடுடா, நாகர்கோயில் பொண்ணுக்கு நடக்கையிலும் கனவு. ஜான்னு புல்லடா இவ ஆணு புல்லடா, சைட்டு அடிக்கத்தான் இவன் பிறந்திருக்காண்டா. பாலு பூத்து பக்கத்துல பால்வடிய பார்த்து நின்னா நைனா இவன் நைனா. கந்த இருக்கும் இடம் கந்த கோட்டம், என் காதலி இருக்கும் இடம் வடத்தோட்டம்.
கந்த இருக்கும் இடம் கந்த கோட்டம், அந்த காதலி இருக்கும் இடம் பாட தோட்டம்.
இதை போட்டுக்கலாம். பீன்ஸு, கடலை, கேரட் இதுவும் இருக்குது, அதையும் போட்டுக்கலாம் நண்பர்களே. இதில் போட்டு நல்லா வதங்க விடலாம். இப்போ கூட்டாகவும் இருக்குது.
கலங்கி கலங்கிடத்தான் மாட்டா நம்ம காரைக்குடி பொண்ணு, மயங்கிடத்தான் மாட்டா நம்ம மதுரக்கார பொண்ணு. எப்ப வாய திறந்து பேச மாட்டோம் வாழப்பாடி பொண்ணு, சொன்ன பேச்ச கேட்டுக்குவா சென்னப்பட்டணம் பொண்ணு.
பார்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
ஆன போல பொண்ணுக்கு ரெண்டு மடங்கு அறிவுடா, சிரிச்சு பேசும் பொண்ணுக்கு சிரிப்பு தானே அழகுடா. கொஞ்சம் பேசும் பொண்ணுக்கு கண்ணுக்குள்ள சிரிப்புடா, பஞ்சு போல பெண்மனம் பத்திக்கிட்டா நெருப்பு. காதல் என்னடா அத காதில் சொல்லடா, சிக்னல் காட்டினா நீ சிரிச்சு பேசுடா. ஜில்லா புல்லா தேடி புட்ட ஜிமிக்கி போட்ட பேரழகிய நைனா இவன் நைனா. கந்த இருக்கும் இடம் கந்த கோட்டம், என் காதலி இருக்கும் இடம் படத்தோட்டம்.
கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வைக்கலாம் நண்பர்களே.
சைக்கிளும் தான் போகுதடா குதிரை ஓட்டம், என் சைட்டை வந்து பார்த்துக்கடா வள்ளுவர் கோட்டம்.
நல்லா வதங்கி தக்காளியை போட்டுக்கலாம்.
எப்பா ஞானி நீ தண்டபாணி ஆறுமுகசாமி அருள் தரவாணி.
தக்காளி இதில் பாருங்க, மல்லியில் தக்காளியும் போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம். அப்படியே
கவலைப்படாதே சகோதரா, எங்கம்மா கருமாரி காத்து நிப்பா, காதலத்தான் சேர்த்து வைப்பா.
உப்பு உப்பு போட்டுக்கலாம்.
கவலைப்படாதே சகோதரா, கவலைப்படாதே சகோதரா, எங்கம்மா கருமாரி காத்து நிப்பா, காதலத்தான் சேர்த்து வைப்பா. கவலைப்படாதே சகோதரா.
உப்பு போட்டாச்சு.
எம்மா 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 உருவத்தில சும்மா மயங்கவில்லை அம்மா, மனச பார்த்த காதல் தானம்மா.
அப்படியே மூடி வைக்கலாம் நண்பர்களே. கிண்டி விடலாம். பாருங்க,
கவலைப்படாதே சகோதரா, எங்கம்மா கருமாரி காத்து நிப்பா, காதலத்தான் சேர்த்து வைப்பா. கவலைப்படாதே சகோதரா. காந்தி சிலை பக்கத்துல பார்த்த காதல் வேறதான், காசி தேட்டர் உள்ளுக்குள்ள பார்த்த காதல் வேறதான்.
கிண்டி விட்டாச்சு. இப்போ மல்லித்தூளை போட்டுக்கலாம். மல்லித்தூளில் காய்கறி மசாலா போட்டுக்கலாம்.
பிஜேபிக்கு போற காதல் திரும்புறப்ப முடியுது, விஐபிக்கு காதல் வந்தா ஹோட்டல் ரூம் நிறையுது.
காய்கறி மசாலா, மல்லித்தூள்
ஆட்டோ ஓட்டி சுத்துறப்ப
போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம் அப்படியே நண்பர்களே.
ஓ
வாங்க நண்பர்களே, வெந்துருச்சான்னு பார்க்கலாம்.
ஆஹா,
என்ன வதங்கிடுச்சு.
நான் ஆட்டோ ஓட்டி சுத்துறப்ப காதலிச்ச செடிதான், ஆள மாத்தி காதலிச்ச கதைய பார்த்த கேடினா, கண்ணால பார்த்து பார்த்து வந்த காதல் நூறுடா, கண்ணியமான காதல் உன் காதல் தானடா சகோதரா, சகோதரா சகோதரா.
கொஞ்சம் கிண்டி விட்டுவோம். கிண்டி விட்டு தண்ணி ஊற்றினா சரி. இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
கவலைப்படாதே சகோதரா, எங்கம்மா கருமாரி காத்து நிப்பா, காதலத்தான் சேர்த்து வைப்பா.
அதை பாருங்க, தண்ணி ஊற்றிட்டேன். நல்லா வேகட்டும்.
கவலைப்படாதே சகோதரா.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். சரி, தண்ணி ஊற்றியாச்சு. அப்படியே மூடி வைக்கலாம் நண்பர்களே வேகறதுக்கு. வாங்க நண்பர்களே, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க பார்க்கலாம்.
குழம்பு ரெடி.
லிப்ட் கேட்டு வந்த காதல் சிட்டு மாறி போனது. செல்ல வாங்கி கொடுத்த காதல் கால வாரி விட்டது.
வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆபீஸ்ல வந்த காதல் அஞ்சு மணிக்கு முடிஞ்சது. அடுத்த காதல் பஸ் ஸ்டாப்ல ஆறு மணிக்கு நடந்தது. நூறு ரூபா நோட்ட பார்த்தா
குழம்பு ரெடி ஆகிடுச்சு, வாங்க சாப்பிடலாம்.
நூறு ரூபா நோட்ட பார்த்தா காதல் வரும் கலண்டா.
குழம்பு ரெடி ஆகிடுச்சு நண்பர்களே, வாங்க சாப்பிடலாம். மீண்டும் ஒரு சமையலில் சந்திப்போம்.
ஊரு பூரா சுத்தி வந்த பார்த்ததெல்லாம் ஜலண்டா.
நன்றி, வணக்கம் நண்பர்களே.
கண்ணால பார்த்து பார்த்து வந்த காதல் நூறுடா.
வீடியோ முழுசாக பாருங்கள்.
கவித்துவமான காதல் உன் காதல் தானடா சகோதரா, சகோதரா.